வணக்க நண்பர்களே, ஐபிஎல்லில் பதினோராவது சீசன்கள் வெற்றிகரமாக முடிந்துள்ள நிலையில் பனிரெண்டாவது சீசன் வரும் இருபத்தி மூணாம் தேதி தொடங்குகிறது. இதுவரை ஒரு முறை கூட ஐபிஎல் கோப்பையை வென்றிடாத ஆர்சிபி, டெல்லி கேபிட்டல்ஸ் மற்றும் கிங்ஸ் லெவன் பஞ்சாப் ஆகிய மூன்று அணிகளும் இம்முறை கோப்பையை வெல்லும் முனைப்பில் உள்ளன. ஐபிஎல்லின் வெற்றிகரமான அணிகளாக திகழும் தோனி தலைமையிலான சிஎஸ்கே மற்றும் ரோஹித் தலைமையிலான மும்பை இந்தியன்ஸ் ஆகிய இரு அணிகளுமே நான்காவது முறையாக கோப்பையை வெல்லும் முனைப்பில் உள்ளன. வரும் இருபத்தி மூணாம் தேதி பன்னிரெண்டாவது சீசன் தொடங்குகிறது. முதல் போட்டியில் சிஎஸ்கே மற்றும் ஆர்சிபி ஆகிய அணிகள் மோதுகின்றன. ஐபிஎல் தொடங்குள்ள நிலையில் அனைத்து அணி வீரர்களும் தீவிர வலைப்பயிற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். வெற்றியுடன் இந்த தொடரை துவக்க வேண்டும் என பெங்களூர் மற்றும் சென்னை சூப்பர் கிங்ஸ் வீரர்கள் தீவிரமாக பயிற்சி எடுத்து வரும் நிலையில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் நட்சத்திர வேகப்பந்து வீச்சாளரான lungi நிகிடி காயம் காரணமாக ஐபிஎல் தொடரில் இருந்து விலகியுள்ளார். தென்னாப்பிரிக்க அணியின் வேகப்பந்து வீச்சாளரான lungi நிகிடி முதுகுவலி காரணமாக எதிர்வரும் ஐபிஎல் தொடரில் இருந்து முழுமையாக விலகியுள்ளதாக அதிகார அறிவிப்பு வெளியாகியுள்ளது. கடந்த தொடரில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் மூலம் ஐபிஎல் தொடரில் கால் பதித்த lungi நிகிடி கடந்த தொடரிலேயே சொற்பமான போட்டிகளில் மட்டுமே விளையாடியதும், ஆனால் சில போட்டிகளிலே சென்னை கேப்டன் தோனி உட்பட சென்னை ரசிகர்களின் ஒட்டுமொத்த பாராட்டையும் பெற்றது குறிப்பிடத்தக்கது. ஐபிஎல் தொடரே இன்னும் துவங்காத நிலையில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி தனது முக்கிய வீரர்களில் ஒருவரை இழந்துள்ளது அந்த அணிக்கு மிக பெரும் பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. இந்த மாதிரி மேலும் பல தகவல்களை உடனுக்குடன் தமிழில் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.